இங்கே பாருடா, பால்கார் வரலனா இப்படியா கோச்சிட்டு இருக்கிறது? பால்கார் வரலையே, அவர் 10 மணிக்கு மேலே தான் வருவார். என்ன இப்படி கோச்சிட்டு இருக்க? பால்காரர் வரல, உனக்கு என்ன வேணும்? ஆ ஆ என்ன வேணும் உனக்கு? கூட கூட பேசுகிறீங்க. பால் வேணுமா? மம்ம வேணுமா? ஆ, பால் மீன் தவிர சாப்பிட்லனா எப்படி தான் நடக்கிறது? இங்கே பாரு, பால்காரர்னு இவ்வளோ கோவமா கோச்சிட்டு படுத்துருக்கீங்களா? ஆ, பால் வரலையோடா, பால் காலியே. பால் வேணுமா? சிம்பாவுக்கு என்ன வேணும்? என்ன வேணும் சிம்பாவுக்கு? ஆ, பால் வேணுமா? கூட கூட பேசுகிறீங்களா? ஐயோ தூக்கம் வருதுடா. தூக்கம் வந்துச்சா? ஆ ஆ தூக்கம் வந்துச்சா? கூட கூட பேசுவீங்களா? கூட கூட பேசுவீங்களா? ஆ, ஐயோ நீவி கொடுக்கணுமா? ஆ ம், டெய்லி இப்படி நீவணும். ஆ, நீவணுமா? சரி கிட்ட வா, நீ வரேன், கிட்ட வா. ம், கிட்ட வா. அங்கே வர வர வர. ஆ, நீவணுமா? ரொம்ப அறிவு, ரொம்ப அறிவு. வா, நீவ முடியாது. நீவணுமா? ம் சரி வா, நீ அங்கே வர. இதெல்லாம் அறிவாக கேட்குற. ஒரு தயிர் சாதம் ஒரு பால் சாதம் அப்படி சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல. நீ எதுவுமே சாப்பிட்லனா எப்படி? கூட கூட பேசினா மட்டும் பத்தாது, சாப்பிட்ணும் எல்லாத்தையும். டெய்லி பால், மீன், பச்சை மீன், பச்சை சிக்கன், மட்டனு. கூட கூட மட்டும் பேச தெரியுதுல்ல? ஆ, நீ விட்டா? ஆ சரி, நீ ஒன்றுமா. ஆ, கையெட்டு கற்று பாரு, கேட்கும். முடியாது, நீ முடியாது, முடியாது. ஆ ஆ நீ ஒன்றுமா. இதெல்லாம் மட்டும் கேட்குறல்ல, நீவ மாட்டேன், எனக்கு கை வலிக்கல. அவர் கையில் வந்து நீ சொல்லிட்டு. ஆ வா வா, ஏறுவார் சோஃபாவில் ஏறி என்கிட்ட வந்து நீ ஒன்றுமா. ஐயோ சோஃபாவில் உக்காந்துருக்கேன், கையெடுத்தோடனே மேலே வந்துட்டார். சிம்பா, மீன்காரம்மா வராங்களா? எங்கே வராங்க? உனக்கு நாள் கிழமையே இல்லையா? ஆ, இங்கே பாரு, அப்பத்தா பாரு, மீன்காரம்மா இல்லை. மீனுன்னு ஒன்று தெருவு பார்க்குது. இங்கே பாரு, அப்பத்தா பாரு. என்ன கூட கூட பேசிகிட்டு இருக்க? ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பேசிகிட்டு இருக்க. கூட கூட பேசுவியா? பேசுவீங்களா? என்ன கூட கூட பேசிகிட்டு? ஆ, என்ன கூட கூட பேசிட்டு போ. தெரியலையா நான் என்ன? ஆ, மீன் மீன்காரன் வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. மீன் நில்லுங்க நில்லுங்க, சிம்மாவுக்கு மீன் வேணும். மீன்காரன் வந்துட்டாங்க. மீன் வருது வருது, தெரு பார்க்குது பாரு, மீன் வருது. ஐயோ அறிவு அழுவு அழு, அப்படி கொச்சு அப்படி கொச்சுன்னு அப்படி கொச்சுன்னு. ம்.